உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், ஈச்சனரி விநாயகருக்கு தினமும் நட்சத்திரத்தின் அடிப்படையிலே அலங்காரம் செய்யப்படுகிறது. அன்பர்கள் இதை மனதிலே தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் அவர்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும் என்றால் அதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை வெள்ளிக்கிழமை. tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் வைகாசி இருபத்தி மூணாவது நாள். இன்று சுபமுகூர்த்த நாள். சுமார்த்த ஏகாதசி, மயிலாடுதுறை கௌரி மயூரநாத திருக்கல்யாணம், காஞ்சிபுரம் குமரகோட்டர் முருகன் தேர், திரு கண்ணாபுரம் சௌரிராஜ பெருமாள், பரவாசு தேவ சேவை பவனி, ஏகாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. திதி ஏகாதேசி நாள் முழுவதும். இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் காலை ஒன்பது நாலு வரை. யோகம் அமித சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம் புரட்டாதி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கும்ப ராசியும் மற்றும் மீன ராசியும் ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குடும்பத்தோடு கோவிலுக்கு செல்வோர் பின்பற்ற வேண்டிய வழிகள், பரிகாரங்கள். ஒரு சிலருக்கு குலதெய்வம் தொலை தூரத்தில் இருக்கலாம். மேலும் திருப்பதி, திருச்செந்தூர், காசி, ராமேஸ்வரம், பழனி, திருத்தணி போன்ற தலங்களில் உள்ள தெய்வங்கள் நம் காரிய வெற்றிக்கும் பிள்ளைகள் உயர்வுக்கும் நமது தேவையை பூர்த்தி செய்து கொள்ளவும் நேர்ந்து கொள்கின்றோம். நமது வேண்டுதல் வெற்றி பெற ஆனந்தத்தில் நேர்த்திக்கடன் செலுத்தும் பொழுது சில வழிமுறைகளை கடைபிடிக்க மறந்து விடுகிறோம். நேர்த்திக்கடன் செலுத்த செல்வதை சுற்றுலாவாக மாற்றிவிடுகிறோம். நேர்த்திக்கடன் செல்லும் போது நமது உடன் வருபவர்கள் உறவுகளாக இருந்தாலும் அண்டை அயலாராக இருந்தாலும் நேர்த்திக்கடன் செலுத்தும் முன்பு முன்பு உள்ள ஒரு வாரமும் அசைவ உணவை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தில் உள்ள அனைவரிடம் குடும்ப சுத்தம் இருக்க வேண்டும். மது பழக்கம் உள்ளவர்கள் குறைந்தது ஒரு வாரத்திற்கு மது பழக்கத்தை விட்டுவிட வேண்டும். பயணத்துக்கு முந்தைய ஒரு வாரத்தில் ஏற்படும் துக்க வீடுகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். நேர்த்தி கடன் செலுத்தும் பொழுது தொலைதூரம் செல்லுகிறோமே என்று வாகனத்தில் பொழுதுபோக்கிற்காக படங்கள், திரைப்பட பாடல்களை போடக்கூடாது. பக்தி படம் பாடல்களை மட்டும் போட வேண்டும். இது போன்ற கட்டுப்பாடுகளை கடைபிடித்து பயணிப்பவர்கள் வாகனம் விபத்துக்கு உள்ளாவதில்லை. கட்டுப்பாடுகளையும் கடைபிடிக்காதவர்கள் உடன் பயணிக்கும் போது விபத்துக்கு சந்திக்க வேண்டிய காலகட்டத்தின் கட்டாயமாகிறது. இந்த வகையான கட்டுப்பாடுகளை நேர்த்தி கடன் செலு செலுத்தும் பொழுது குடும்பத்தார் கடைபிடிக்க மட்டும் நம்மால் அறிய முடியும். மற்றவர்கள் கடைபிடித்தார்களா என்பதை அறிய முடியாது. எனவே இந்த எளிய பரிகாரத்தை செய்து விட்டு பயணித்தால் ஆலய தரிசனம் தடையின்றி சிறப்பாக கிடைக்கும், விபத்துக்கும் ஏற்படாது. முதலாவது பரிகாரம், எவ்வளவு பெரிய அதிகாரியாய் இருந்தாலும் ஒருவரது வீட்டில் யாரையும் கேட்காமல் நுழைந்து விட முடியாது. வீட்டில் உள்ளவர்களுடைய அனுமதி பெற்ற பின்னே கடமையை செய்ய முடியும். அதுபோல நமது குலதெய்வத்தின் அனுமதியை பெறாமல் எந்த ஒரு பெரிய தெய்வமும் நமக்கு அருள்பாலிக்காது. எனவே கோயிலுக்கு புறப்படச் செல்ல உள்ளவர்கள் முதலிலே வீட்டில் குலதெய்வத்துக்கு காணிக்கை எடுத்து வைக்க வேண்டும். குலதெய்வம் நம்மை விபத்து இல்லாமல் அழைத்து சென்று வரும் ஆலய தரிசனம் முடிந்து வந்து முடிந்த பிறகு எப்போதாவது குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் பொழுது எடுத்து வைத்த காணிக்கையை தவறாமல் செலுத்திவிட வேண்டும். இரண்டாவது பரிகாரம், நாம் பயணிக்க உள்ள வாகனம் வீட்டுக்கு வாசலுக்கு வந்த பின்பும் பயணிக்கும் முன்பும் வாகனத்தின் நான்கு சக்கரங்களிலும் எலுமிச்சம்பழம் வைத்து நசுக்கி செல்ல வேண்டும். அதற்கு முன்பாக சூடம் ஏற்றிய தேங்காயை வாகனத்தை சுற்றி ரோட்டில் சிதறுகாய் அடிக்க வேண்டும். போகும் வழியில் உள்ள விநாயகருக்கு ஒரு சிதறுகாய் அடிக்க வேண்டும். இதனால் பயணத்தில் விபத்தோ தடையோ வராது. அன்பர்கள், இதை யாராருக்கெல்லாம் பொருந்துமோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் லக்ன பாவத்தை தொடர்ந்து இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், இவ்வாறாக பத்தாவது பாவத்தையே கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், வியாபாரஸ்தானம், எந்தெந்த கிரகங்கள்லாம் இருந்தால் என்னென்ன தொழில் அமையும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் கடந்த சில தினங்களாகவே நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இன்றைய தினம் பதிப்பகம் பத்திரிகை எழுத்தாளர் குருவிற்கு நான்கு ஏழு பத்தில் புதன் இருந்தார் இந்த தொழில் அமையும். நான்காம் அதிபரும் பதினோராம் அதிபரும் கூடி புதனோடு கூட வேண்டும். பத்தாம் அதிபரும் பதினோராம் அதிபரும் கூடி நிற்க வேண்டும். பத்தாம் அதிபரும் பதினோராம் அதிபரும் கூடி பரிவர்த்தனை பெறும். புதன் மூன்றாவது பாவத்தோடு மூன்றாம் அதிபரோடு தொடர்பு கொள்ள வேண்டும். ஒன்பதாம் அதிபர் ஏழிலே நிற்க புதன் சனி முக்கியமாய் கவனிக்க வேண்டும். அடுத்தது விளையாட்டுத்துறை வேலையிலே அமர லக்னாதிபதி ஆட்சி அல்லது உச்சம், குருவுடைய பார்வை போன்றவை வேண்டும். மூன்றாம் பாவம் அல்லது அதிபர் பலம் பெற வேண்டும். ஐந்தாவது இடம் அல்லது அதிபர் பலம் பெற வேண்டும். ஆறாம் இடம் லக்னத்தை விட சற்று பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பலம் பெற வேண்டும். செவ்வாய் மூன்று ஆறு பத்து பதினொன்னில் நிற்க வீரம் உண்டாகும், அதன் மூலம் வெற்றியும் உண்டாகும். ராகு மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் நிற்க வலிமை பெற்று இருக்க வேண்டும். சந்திரன் பலம் பெற வேண்டும். புதன் பலம் பெற்று குருவினுடைய பார்வையை பெற வேண்டும். சனி மூன்று ஐந்து அதிபர்களோடு இணைய வேண்டும். சுக்கிரன் குருவும் செவ்வாயும் கூடி நிற்க வேண்டும். காற்று ராசிகளில் லக்னாதிபதி ராசியாதிபதி அமர வேண்டும். குருவும் செவ்வாயும் கூடி இரண்டு அல்லது பத்திலே பலமாக நிற்க வேண்டும். பத்தாம் அதிபர் யார் என்ற எந்த ராசியில் நிற்கின்றார்? பத்தாம் அதிபர் சர ராசியாக நிற்க ஜாதகர் ஒரே இடத்தில் இருந்து வேலை பார்ப்பார். பத்தாம் அதிபர் சரராசியில் நிற்க ஜாதகர் அலைந்து திரியும் வேலையை பார்ப்பார். பத்தாம் அதிபர் உபய ராசியில் நிற்க ஒரு இடத்திலும் அல்லது அலைந்தும் திரிந்தும் வேலை பார்ப்பார்கள். நாளை தினம் ஒவ்வொரு கிரகங்கள் அந்த பத்திலே இருந்தால் எந்த வகையான தொழில் அவர்களுக்கு அமையும் என்பதை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சனி பகவானால் அதிர்ஷ்டத்தை அள்ளும் மூன்று ராசிக்காரர்கள். கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலனை கொடுக்கும் சனி பகவான் ஜோதிடத்தில் நீதி கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். மிக மெதுவாய் நகரும் கிரகமான சனி பகவான் பன்னிரண்டு ராசிகளையும் சுற்றி வர முப்பது ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கின்றார். சனி பெயர்ச்சியிலே ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ஏறத்தாழ இரண்டரை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும் சனி பகவானின் பெயர்ச்சி மட்டுமல்ல, அதன் வக்கர பெயர்ச்சி, வக்கர நிவர்த்தி என அனைத்தும் முக்கியத்துவம் பெறுகின்றன. சனீஸ்வரன் வரும் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி மீன ராசியிலே வக்கர நிவர்த்தி அடைகின்றார். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை இதே நிலையில் நீடிப்பார். இதனால் சில ராசிக்காரர்கள் மிகுந்த பலனை அடைவார்கள். முதலிலே ரிஷப ராசி. சனியின் வக்கர நிவர்த்தியின் காரணமாக வேலையில் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிட்டும். ஆடம்பர பொருட்கள் வாங்க செலவு செய்வீர்கள். உங்கள் மீதான மதிப்பும் மரியாதையும் உயரும். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தது கடகராசி. வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இன்பமும் நிறைந்திருக்கும். திருமண வாய்ப்புகள் கைகூடும் வாய்ப்புகள் உண்டு. முதலீடுகள் மூலம் நல்ல லாபம் பெறலாம். முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். இது வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு செல்ல உதவும். அடுத்தது மகர ராசி. மீனத்தில் சனி பகவானின் வக்கர நிவர்த்தி காரிய தடைகள் அனைத்தும் நீக்கி வெற்றிகளை அள்ளி கொடுக்கும். மன தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். குடும்ப உறவுகள் வலுவடையும். நினைத்த காரியங்கள் கைகூடும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஜூன் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் இந்த பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. இதே பகுதியில்தான் வருடப்பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சகோதரர்களின் ஆதரவு உற்சாகம் தரும். தந்தை வழியிலே திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு போன் மூலம் சுப செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் சிரமம் அறிந்து உங்கள் பணிகளை குடும்பத்தினர் பகிர்ந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களுடைய ஆதரவு உற்சாகம் தரும். தந்தை வழியிலே திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு போன் மூலம் சுப செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் சிரமம் அறிந்து உங்கள் பணிகளை குடும்பத்தினர் பகிர்ந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தான் உண்டு தன் வேலை உண்டு என்று பாணியிலே இந்த நாளை கடக்க வேண்டும். இறை பக்தியும் உழைப்பையும் கூட்டிக் கொண்டார் இந்த நாள் இனிமையான நாளாக அவர்களுக்கு இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர்கள் நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் வாதம் வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள்.
வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்ளும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். கனவு நனவாகும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். வெற்றிக்கு வித்திடும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வெற்றிக்கு வித்திடும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரனமையும். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடி சலுகை மூலம் லாபம் அடையும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட வேலைகள் தடையின்றி முடியும். தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். புது வேலை அமையும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட வேலைகள் தடையின்றி முடியும். தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை அமையும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவரும் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தால் அதிகார பதவியில் இருப்பவர்கள் ஆதாயம்.
புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன வசதி பெருகும், வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பணிபோர் வந்து நீ திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வு சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாக்குறுதி நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பணிபோர் வந்து நீங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கவனம் தேவை. கடின உழைப்பை கூட்டிக் கொள்ளுங்கள். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று இரவு எட்டு ஐந்து வரை சந்திராஷ்ட தின தீட்சினை நீடிப்பதால் அமைதியாக இருக்க வேண்டும். எதிலும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்று இரவு எட்டு ஐந்துக்கு பிறகு சந்திராஷ்ட தினம் தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்கக்கூடாது. மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு, கூடுதலாக சித்தர்களுடைய வழிபாடும் மகான்களுடைய வழிபாடும் மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த உதவி செய்யும் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.